ஆமா மோகன், பெட்டியை உள்ள வச்சிரு. ஹலோ, அச்சா அச்சா, குச் நை, அபி ஆத்தா high.
May I come in sir?
Yes, come in.
Good evening sir.
Ah, tell me, என்ன ராஜன் வீட்டுக்கே வந்துட்டீங்க?
நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கே வரல.
எஸ் எஸ், ஒரு மீட்டிங் இருந்தது, டயர்டாவும் இருந்தது, அதான் மீட்டிங் முடிஞ்ச உடனே வீட்டுக்கே வந்துட்டேன். என்ன சொல்லுங்க?
பணம் கேட்டிருந்தேன், தரேன்னு சொல்லியிருந்தீங்க, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
முதல்ல உட்காருங்க ராஜன்.
Thanks sir.
ஆ, நீங்க ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. மறந்தா தானே ஞாபகப்படுத்தணும். சொன்னா சொன்னபடி செய்யறவன் நான். I will keep up my promise. நாளைக்கு காலையில வீட்டுக்கே வந்துருங்க.
Thank you sir. காலையில் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரட்டுமா?
ஆஹா, no need to make a call. நீங்க காலையில வாங்க, பணம் ரெடியா இருக்கும். Are you happy Rajan?
Of course sir, thank you sir. அப்போ நான் கிளம்பட்டுமா சார்?
Don't worry, கிளம்புங்க.
ஆ ம் வரேன் சார்.
ஆ ஆ, ரொம்ப டயர்டா இருக்கே. ஆ ஆ ஆ.
உமா,
ம்,
உமா,
சொல்லுமா.
ஆ, மெல்லவும் முடியல விழுங்கவும் முடியலம்பாளே, அந்த மாதிரி இருக்குமா.
மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியலன்னா அதை துப்பிடு, ஏன் சிரமப்படுற?
அது இல்லடி, சொல்லவும் முடியல சொல்லாம இருக்கவும் முடியல.
அப்ப சொல்லிடு.
உமா, உங்க அப்பா
உங்க அப்பான்னு சொல்லாத நீ எத்தனை வாட்டி நோக்கு சொல்றது? உன் புருஷன்னு வேணா சொல்லு.
அவரை காணலையாண்டி.
அந்த ஆள் காணாம போய் தான் ரொம்ப நாள் ஆச்சே.
அதுக்கில்ல உமா, அவர் எங்க போனார் என்ன ஆனார்னே தெரியலையாண்டி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு உமா.
இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? எதெல்லாம் நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்துடுத்து. இனிமே புதுசா நடக்கிறதுக்கு ஏதாவது இருக்கான்னு? ஓ, நெத்தியில வைக்கிற குங்குமமும் நெஞ்சில தொங்குற மாங்கல்யமும் போயிடுமேன்னு பாக்குறியா?
ஐயோ
போனா போறது.
ஈஸ்வரா, என்ன பேச்சு பேசுறடி?
என்னைக்கு இருந்தாலும் போறது தானே.
ஐயோ, அவருக்கு முன்னால நான் சுமங்கலியா போயிடணும்னு நினைக்கிறேன்டி.
நீ சுமங்கலியா போறியோ அமங்கலியா போறியோ, முதல்ல இங்க இருந்து போ.
ஐயோ
உன் புருஷனை பத்தி ஒரு வார்த்தை இல்ல, ஒரு எழுத்து கூட என் காதுல விழ நான் விரும்பல. நீ போமாட்ட, நானே போறேன்.
ஐயோ ஐயோ, என்ன வார்த்தை பேசிட்டா.
வாங்க சார், வாங்க.
என்ன மருது, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார்.
ஆத்துல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க சார். சார் நீங்கள் எப்படி சார் இருக்கிறீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
<laughs> எல்லாம் நல்லா இருக்கா.
ஆ
ஏயா, உன்னை ஷூவுக்கு பாலிஷ் போட சொன்னல, அதை பண்ணாம ஏதோ உன் வீட்டுக்கு வந்த மாதிரி வரவங்க போவங்கட்டுல குசலம் விசாரிச்சுக்க போயா.
தம்பி, அப்பா
அப்பாவா? அவர் எனக்கு மட்டும்தான் அப்பா, உங்களுக்கு எப்ப அப்பா ஆனாரு? வந்த விஷயத்த சொல்லாம தேவையில்லாம சொந்தம் கொண்டாடாதீங்க மிஸ்டர் ராஜன். Tell me.
இல்ல, எம்டி சாரு நாளைக்கு மார்னிங் வீட்டுக்கு வாங்கன்னு நான் நேற்று வீட்டுக்கு வந்தப்ப சொன்னாரு.
அப்படியா? உங்களை வர சொல்லிட்டு அவர் ஐசியூல படுத்துட்டு இருக்காரு.
ஆ, ஐசியூலையா? சாருக்கு என்னாச்சு?
ஏன் இப்படி அதிர்ச்சி ஆகுறீங்க? நீங்க ஒரு விசுவாசமான ஊழியர்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்குன்னு இப்படி அதிர்ச்சி கொடுத்து அதை ரெனியூவல் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
இல்ல சார், நேற்று ஈவினிங் பார்க்கறச்சே கூட நல்லா பிரிஸ்கா இருந்தாரு.
என்ன விஷயம் சொல்லுங்க.
வீடு கட்டுறதுக்காக பண உதவி கேட்டிருந்தேன்.
யூசி ராஜன், வீடு கட்டுறது உங்க சொந்த விஷயம். நீங்க வீடு கட்டுறதுக்கு நாங்க எதுக்கு பணம் தரணும்? நீங்களே சொல்லுங்க. You are a good worker as well as we are also good payer. நீங்க சின்சியரா உழைக்கிறீங்க, நாங்க சின்சியரா சம்பளம் தர்றோம், கூடவே சலுகைகளும் தர்றோம். அதுக்கு மேல எதுக்கு இதெல்லாம்? ஒரு விஷயம் ராஜன், வீடு கட்டுறதுக்கு பணம் இல்லைன்னு கையேந்தி நிக்கிறதே அசிங்கம். அப்படி யார் உங்களை வீடு கட்ட சொல்றா? இந்த ஊரெல்லாம் உண்டியல் குலுக்கி திருப்பதி போவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு நீங்க பண்றது. யாருக்கு என்ன வேணும்னாலும் இருக்கவே இருக்கு ஆபீஸ், அப்படி ஒரு எண்ணம் இல்லையா? அது என்ன பிசினஸ் பண்ற இடமா இல்ல ரூபா நோட்டு பிரிண்ட் பண்ற இடமா? வெளியில வேலைக்காரன் நின்றுட்டு இருப்பான். அந்த பென்ஸ் கார்ல என்னோட சிகரெட் லைட்டர் இருக்கு, அதை எடுத்து கொடுக்க சொல்லிட்டு போங்க.
சரிங்க.
என்னப்பா அன்னைக்கு சிரிப்பா சிரிச்சிட்டு போனேன், இன்னைக்கு அழுது ஓஞ்சி போய் வந்து நிக்கிற.
அன்னைக்கு சிரிச்சது ஆணவ சிரிப்புன்னு தெளிவாக புரிஞ்சனால தான் சார் மறுபடியும் உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறேன். நீங்கள் அன்னைக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி அந்த மூணு லட்ச ரூபாய் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
என்னப்பா ஆச்சு? இந்த ராமநாயக்க மண்ணாசை பிடிச்சவன் தான். ஆனா தவிச்ச முயல் அடிக்கிறவனும் இல்ல, தப்பிச்சு ஓடுற முயல அடிக்கிறவனும் இல்ல. என்ன பண்ணாலும் பூர்வீக சொத்தை விட்டு தர மாட்டேன்னு பிடிவாதமா நின்ன, இப்போ நிலத்தை எடுத்துக்கிட்டு பணத்தை கொடுன்னு வந்து நிக்கிற.
கூட பிறந்த அக்கா கையில் காசு இல்லைன்னு அழும்போது அந்த கண்ணீரை தொலைச்சி விட கூட அருகது இல்லாத போயிடுவானு பயந்து தான் நிலத்தை விற்கிற முடிவுக்கே வந்துட்டேன் சார். நம்மளை காப்பாற்றாத ஒரு சொத்து சொத்து இருந்தேன் சொத்து அப்படி என்னங்க பரம்பரை சொத்து? அப்படி பார்த்தா அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாருமே பரம்பரை பரம்பரையாக வந்தவங்க தான். அவங்கெல்லாம் என்ன நம்ம கூடயே இருக்காங்க? அது மாதிரி தான் சொத்து போனால் போயிட்டு போகுதுங்க. வரும்போது கூட வக்கீலை பார்த்து சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், இனிமேல் வாய்தா வாங்காதீங்க, கேஸையே வாபஸ் வாங்கிடுங்கன்னு. சார் நீங்கள் எந்த பத்திரத்தை வேணால் காட்டுங்க சார், கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்.
டேய், போய் அந்த பத்திரத்தை பணத்தை எடுத்துக்கிட்டு வா போ.
சரிங்கய்யா.
இந்த கையெழுத்து போடு. இந்த இது நான் பேசுன மூணு லட்சம் இருக்கு. இது வந்து உங்க அக்கா மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு போனஸ் பத்தாயிரம் ரூபாய். பிடி.
சார் நிலத்தை மட்டும்தான் சார் விற்றுருக்கேன், அக்கா மேலே இருக்கிற பாசத்தை எனக்கு வைக்க மாட்டேன் சார். ரொம்ப நன்றி. ஆனால் நீங்கள் எனக்கு இன்னொரு சின்ன ஹெல்ப் பண்ணணும் சார். நான் எப்போ வந்தாலும் என் நிலத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் எனக்கு அனுமதி கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும் சார். நான் வரேன். அக்கா அக்கா அக்கா.
வரேன் மாது.
என்ன மாமா சூப்பர் மார்க்கெட்ல இருந்து சுட்டிட்டு வந்துட்டீங்களா?
கிண்டலா, நீ புது பேட் வாங்கி விளையாடணும்னு ஆசைப்பட்டல்ல, அது மாதிரி உனக்கு ஒரு புது பேட் வாங்கி கொடுக்கணும்னு நானும் ஆசைப்பட்டேன்.
ஆ
இந்தா எடுத்துக்கோ.
ம் ம் thanks மாமா.
ம், என்ஜாய் என்ஜாய்.
என்னடா மாது இது, தள்ளுவண்டி வியாபாரம் ஏதாவது ஆரம்பிச்சிட்டியா இல்ல தள்ளுவண்டியே தள்ளின்னு வந்துட்டியா? எதுக்குடா சிரிக்கிற?
அது இல்லக்கா, நமக்குள்ள ஒரு மாறுதல் வந்து இந்த உலகத்தை நம்ம புதுசாக பார்த்தாலும் இந்த உலகம் நம்மளை அதே மாதிரி பழையபடி தான் பார்க்குது இல்லை?
என்னடா அது ஒரே தத்துவ மழையா பொழியிற, புரியாத புதிரான்னா இருக்கு.
ஒரு புதிரும் இல்லை, எல்லாம் நம்பாத்துக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்கிட்டு வந்தியா? என்னடா ஆச்சரியமா இருக்கு. எனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நேத்து வரைக்கும் இந்த ஆத்துக்கு வெறுங்கைய வீசின்னு தானே வருவ.
சொந்தக்கார ஆற்றுக்கு போனாலும் சரி, தெரிஞ்சவ ஆற்றுக்கு போனாலும் சரி, வெறுங்கையை வீசிட்டு போகிற மாதிரி மனசில் இருக்கிற வெறுப்பையும் வீசி எறிஞ்சிட்டு தான் போவேன்.
பிரியா, ஜானு.
வரேம்மா.
ஆ, இதோ வந்துட்டேம்மா.
ம்,
வாங்க மாமா.
ஹாய் குட்டீஸ், இந்தா வாங்கிக்கோ.
மாமா ஒண்ணுமே வாங்கிட்டு வரதில்ல வாங்கிட்டு வரதில்ல பேலே பாருங்க என் தம்பி எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கான்னு.
ஆமா, உனக்கே உனக்கு தான்.
அசத்திட்டேல் மாமா.
ரொம்ப thanks மாமா.
ஏய், நம்ம பெரிய மனுஷன் மாதிரி தேங்க்ஸ் தான் சொல்லிட்டு வேத்து மனுஷனா நானு?
வாடி, ரூம்ல போய் என்னன்னு பார்க்கலாம் வா.
ஆ, இது வந்துடுறேம்மா.
சரி சரி.
அக்கா, இதுல மூணு லட்ச ரூபாய் பணம் இருக்கு. சாமியை நல்லா சேவிச்சுண்டு இதை அத்திமேர்கிட்ட கொடுத்துரு. வீட்டை நல்லபடியா கட்டி முடிங்கோ. ஏதோ என்னால முடிஞ்சது இவ்வளவுதான், தப்பா நினைச்சுக்காத.
ஏதுடா மது உனக்கு இவ்வளவு பணம்? கேஸ் முடிஞ்சுடுத்தா இல்ல கேஸ் வாபஸ் வாங்குறதுக்கு அவ பணம் கொடுத்தாளா?
அவ தேவையும் தீர்ந்தது, என் தேவையும் தீர்ந்தது, உன் தேவையும் தீர்ந்துடுத்து. சரிக்கா, நான் ஊருக்கு கிளம்புறேன்.
ஏண்டா மது திடீர்னு ஊருக்கு போறேங்கிற?
ஊரை பார்க்கணும்னு தோணித்து அதான் கிளம்புறேன்.
இல்லடா நீ இவ்வளோ.
பரவாயில்லக்கா, நான் கிளம்புறேன்.